நீ சபைக்கு வந்துட்டியா, இனிமே உனக்கு எல்லாமே என்னதுதான்? சபைதான். ஒரு சொந்தக்காரன் ஃபங்க்ஷனுக்கு போகாத, அவன் எப்ப பார்த்தாலும் விக்கிரகத்தை கும்பிட்டுட்டு இருக்கான், அவன் ஃபங்க்ஷனுக்கு போகாத, இவன் ஃபங்க்ஷனுக்கு போகாத. எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? அநேக உறவுகள் கிறிஸ்தவத்தை எதிர்ப்பதற்கு முக்கியமான காரணங்கள் ஒன்று, சபைக்கு போயிட்டானா அடுத்து நம்ம வீட்டுக்கு எதுக்குமே என்ன மாட்டான், வரமாட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அநேக உறவுகள் நம்மள என்ன பண்ணிருக்காங்க, இருக்கிறாங்க. நான் என்னுடைய திருச்சபையில சொல்றது, எப்பா நீ சபையில இருக்கிற ஃபங்க்ஷனுக்கு வர்றியோ இல்லையோ, உங்களுடைய சொந்தக்காரர்கள் ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்கன்னா சபையை முடிச்சுட்டு முதல் வேலையா எங்கே போயிரு, அவனை போய் பார்த்துரு. நீ வராம இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் அவர் பிரேயருக்கு போயிட்டு வர்றாங்கிற திருப்தி என்ன இருக்கும், இருக்கும். எத்துணை தாய் மாமன்கள், நான் தாய் மாமன் கிடையாது, நான் இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளை. அவன் அந்த நிலையிலிருந்து செத்துவான். இயேசு கிறிஸ்து அவனுக்கு எதிரி, நம்ம எதிரி இல்லை. என் மாமா நல்ல மாமா, என் மாமா என்னை சிங்காரித்து வளர்த்து பாதுகாத்து கொண்டிருந்தார். ஆனால் என் தாய் மாமன் என்னைக்கு கிறிஸ்துவை அறிந்து கொண்டாரோ அன்றையிலிருந்து தான் என் மீது என்ன போச்சு, அவருக்கு பாசமே இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இந்த இயேசு கிறிஸ்து பொல்லாத மனிதராக இருப்பாரோ? நாம் இந்த உலகத்தை விட்டு வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். அவர்கள் செய்யக்கூடிய செயல்களிலிருந்து தான் நாம் என்ன பண்ணணும், வேறு பிரிக்க வேண்டும். அவர்களையே வெறுப்பதற்காக நாம் என்ன பண்ணப்படவில்லை, அழைக்கப்படவில்லை.